இந்த அரங்கத்திலே நேரிலே இல்லை என்றாலும் மனமெல்லாம் இங்கே உடலெல்லாம் அங்கே என்று அவர் அண்ணாமலை அவர்கள் பேசிய பேச்சிலிருந்து தெரிகின்றது. பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திரு annamalai ips அவர்களே, மற்றும் இந்த விழாவை இன்று மிக சிறப்பாக தலைமையேற்று நடத்தி கொண்டு வரும் திரு VP Duraisamy அவர்களே, திரு VP Duraisamy அவர்களும் திரு திருப்பதி அவர்களும் என்னை பற்றி மிகவும் அதிகமாக பேசிவிட்டார்களோ என்று நான் நினைக்கின்றேன். VP Duraisamy அவர்கள் சொன்னார், சிம்பிள் லிவிங் ஹை திங்கிங் என்று சொன்னார். திருப்பதி அவர்கள் எனக்கும் வாஜ்பாய் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை பற்றி நான் இன்னொரு நாள் சொல்லுகிறேன் என்று சொன்னார். எதற்காக இன்னொரு நாள்? இன்றையே நான் சொல்கின்றேன். மற்ற இதில் எந்தவித ஒரு ரகசியமும் இல்லை. 1980 டூவல் மெம்பர்ஷிப் என்று சொன்னார்கள். RSSிலும் BJPயிலும் இருக்கக்கூடாது, அப்படி இல்லை இருப்பவர்கள் ஜனதா கட்சியிலே இருக்க முடியாது என்று சொன்னார்கள். அப்பொழுது வாஜ்பாய், அப்போ நாங்கள் எல்லாம் துடிப்புட ஜனதா கட்சியிலே இருந்தவர்கள். வாஜ்பாய் அத்வானி போன்றவர் சொன்னார்கள், எங்களுக்கு அரசியல் கூட வேண்டாம், ஆனால் RSSஐ எங்களால் எங்கள் தாய் இயக்கம் அது, அதை விட்டு எங்களால் வர முடியாது என்று சொல்லி ஜனதா கட்சியை விட்டு வெளியேறிய பொழுது நான் மயிலாடுதுறை ராஜேந்திரன் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள், இவர்கள் எல்லாரும் வெளியே வந்தோம். அப்படிப்பட்ட அந்த காலகட்டத்திலே பாரதிய ஜனசங் என்கின்றதனை எலெக்ஷன் கமிஷன் முடக்கிவிட்டது என்றால் அது ஜனதாவில் சேர்ந்து விட்டதால் அந்த பெயரை கொடுக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். அப்பொழுது இருந்த அகல் விளக்கையும் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். இருந்தால் என்ன, பாரதிய ஜனதா கட்சி என்று வைத்துக் கொள்வோம், தாமரை சின்னத்தை வைத்துக் கொள்வோம், கொடியை இப்படி போடுவோம் என்று அன்று 1980 பம்பாயிலே முகமது கரீம் சாக்லா, ஜஸ்டிஸ் முகமது கரீம் சாக்லா என்பவருடைய தலைமையிலே அதுக்கு தொடங்கப்பட்ட கட்சி இது. ஆகையால் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியினுடைய தலைமையிலே தொடங்கப்பட்ட கட்சி இன்று ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி நான் இங்கே உங்கள் முன்னாடி நிற்கின்றேன். அந்த காலகட்டங்களே அவர் சொன்னார்கள், துரைசாமி அவர்கள் மிக அருமையாக நேர்மையை பற்றியோ என்னை பற்றி சொன்னார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று சொல்கின்றேன். இந்த தலைவர்கள் தான், இந்த தலைவர்களுடன் சகவாசம் தான் எங்களை எல்லாம் சிம்பிள் லிவிங் ஹை திங்கிங் என்ற ஒரு மரபுக்கு எடுத்துச் சென்றது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் அந்த காலகட்டத்திலே எப்படி இருக்க வேண்டும் என்றால், ராஜேந்திரன் வீட்டுக்கு போய் திண்ணையில் தூங்கணும், அவர் வீட்டில் போய் அங்கு படுக்கணும், இப்படியே தான் நாங்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தோம். இந்த கட்சி என்று சொன்னாலே எங்களை முட்டி முட்டி தட்டி அடித்து உள்ளே இருப்பார்கள். உள்ளே போவோம், வெளியே வருவோம். திருப்பதி என்று அவருக்கு நன்றாக தெரியும். எத்தனை முறை எங்களை பிடித்து உள்ளே வைத்திருக்கிறார்கள், எத்தனை முறை நாங்கள் வெளியே வந்திருக்கிறோம் என்பதெல்லாம் அனைவரும் தெரிந்ததே.
அப்படி இந்த கட்சியை அந்த காலகட்டத்திலே இந்த தலைவர்கள் எல்லாம் இளைஞர்களாக எங்களுடைய மனதிலே என்ன ஆழமாக வைத்தார்கள் என்றால், திரு காமராஜரை போலவும் கக்கஞ்சியை போலவும் எளிமையாக வாழுங்கள், உங்களுடைய தேவைகளை மிகவும் செய்து கொள்ளுங்கள் அப்படி என்று எங்கள் மனதிலே இவர்கள் இந்த விதையை விதைத்தனால்தான் இந்த ஒரு உயர்நீதிமன்ற பதவி என்று வந்தபொழுது கூட இதை சாதாரண ஒரு மேல் துண்டு மாதிரி நாங்கள் நினைத்து இருக்கட்டும், இதை விட்டு நாம் வெளியே போக வேண்டும் என்று எங்களால் இயங்க முடிந்தது. அதற்கெல்லாம் காரணம் என்றால் இந்த தலைவர்கள் தான் என்பதனை இந்த மேடையிலே நான் சொல்லிக் கொள்வதற்கு பெருமை அடைகின்றேன். மேலும் இதை பற்றி மற்றவர்களுக்கு தெரிந்ததோ தெரியலையோ, எதற்காக என்னை இந்த 99வது தின விழாவன்று இந்த பரிசுகளை கொடுக்க வேண்டும் என்று இந்த பாரதிய ஜனதா கட்சியின் இயக்கம் இந்த பரிசுகளை இவர்களை எல்லாம் அழைத்து கொடுப்பதற்கு என்னை அழைத்தார்கள் என்பது எனக்கு இன்னும் தெரியவில்லை. என்னை அழைத்தமைக்கு நான் என் முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த இன்று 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 பரிசை பெற்றவர்களை பற்றி ஒவ்வொருவரை பற்றியும் எனக்கு நன்றாக தெரியும். அவர்கள் செய்திருக்கின்ற சாதனைகளை பற்றி இங்கே விளக்கமாக பேசினார்கள். அந்த அம்மாவை பற்றி பேசும்பொழுது நான் ஒரு குறிப்பை சொல்ல விரும்புகின்றேன். அம்மா, உங்களுக்கு நான் நீதிபதியாக இருந்தபொழுதுதான் முதல் முதலிலே ஒரு திருநங்கையை வழக்கறிஞராக என்ரோல் செய்து அந்த திருநங்கையை எனது அலுவலகத்திலேயே என்னுடைய ஆஃபீஸிலேயே அந்த அம்மாவுக்கு இன்டர்ன்ஷிப்பை கொடுத்து அந்த அம்மாவை நான் மேலே கொண்டு வந்தேன். ஏனென்றால் அவர்கள் எல்லாம் சமுதாயத்தினால் வெறுக்கப்பட்டவர்கள். அவர்களை மீண்டும் நம்ம சமுதாயத்துக்குள்ளே கொண்டு வருவதற்கு வழக்கறிஞராக இன்று அவர்கள் ஒரு சிறப்பான வழக்கறிஞர் இருக்கிறார்கள். மேலும் எனது அபாயம் என்னென்றால், அவர் ஒரு முறை பரீட்சை எழுதி கண்டிப்பாக நீதிமன்ற நீதிபதி ஆக வேண்டும் என்று நான் அவர்களை வாழ்த்தி இருக்கின்றேன். சட்ட திருத்தங்கள் கொண்டு வரும்பொழுது கூட, கிரிமினல் சட்ட திருத்தத்தை நான் கொண்டு வரும்போது கூட திருநங்கைகளுக்கு ஒரு தனியாக ஒரு சாப்டர் எழுதியிருக்கின்றேன். ஆகையால் அந்த அளவிற்கு நமது சமுதாயம் இப்பொழுது முன்னேறி கொண்டிருக்கின்றது. இந்த பெருமைக்குரிய விஷயங்களை எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினர்கள் எப்படியோ இதை கண்டுபிடித்து இவர்களை அடையாளம் காட்ட வேண்டும் என்று உண்மையிலுமே அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். இந்த அடையாளம் காட்டுவதுதான் முக்கியமானது. நாம் பாதி நேரம் என்ன என்றால் நம்மை பற்றி நமது பெருமையே பேசிக் கொண்டிருக்கிறோமே அன்றி இவரை போன்றவர்களை எல்லாம் நாம் சிந்திப்பதே இல்லை. இன்று இந்த மத்திய அரசாங்கத்திலே நீங்கள் சாதாரணமாக எடுக்கக்கூடிய பத்மஸ்ரீ, பத்மவிபூஷன் அவார்டுகளை எல்லாம் பாருங்கள். முன்காலத்து எல்லாம் இந்த அவார்டுகளுக்கெல்லாம் ஒரு பெரிய லாபியிங் நடக்கும். பணத்தை எடுத்துக்கொண்டு இந்த மத்திய அரசுக்கு சென்று கொடுத்து எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்க என்று கேட்டுக்கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் போய் சாதாரணமாக மனதின் குரல் என்ற ஒரு நிகழ்ச்சியிலே பிரதமர் மந்திரி அவர்கள் விருதுநகரில் இருக்கக்கூடிய ஒரு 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 விவசாயியை பற்றி பேசுகிறார், அகார்த்தாலா இருக்கக்கூடிய ஒரு ஒரு இதை பற்றி பேசுகிறார், இப்படியெல்லாம் பேசுகிறார். இவர்களெல்லாம் அவருடைய ரடார், அவருடைய இதில் வருகிறார்கள். அவர்களையெல்லாம் அவர்களை பற்றி பேசி அவர்கள் போன்றவர்களுக்கு இன்று பெரும் பெரும் அவார்டுகள் வழங்கப்படுகின்றது. அதே மாதிரி தான் இன்று இவர்களை எல்லாம் நீங்கள் அழைத்தீர்களே, இவர்களை ஒவ்வொருவத்தை பற்றி நீங்கள் கேட்டீர்கள். இவர்களை பற்றி நான் மீண்டும் சொல்ல நேரம் காரணத்தினால் அவர்களை பற்றி சொல்ல வேண்டாம் நினைக்கின்றேன். ஆனால் உங்கள் அனைவரையும் நான் மனமாற வாழ்த்துகிறேன். ஏனென்றால் நீங்கள் எல்லோரும் இந்த அவார்டு, இந்த பரிசினை பெற முழு தகுதி உள்ளவர்கள். அடுத்தபடியாக நான் உங்களிடம் ஒரு சரித்திர குறிப்பை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இங்கே இருக்கக்கூடிய பல கட்சிக்காரர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் மேடையிலே இதை பற்றி எல்லாம் பேச வேண்டும். 1971, அந்த 71இலே இந்தியா பங்களாதேஷ் போரிலே இந்திய இராணுவம் சென்று பங்களாதேஷை விடுவித்தது. பங்களாதேஷை விடுவித்த சமயத்திலே இரண்டு இடத்திலே போர் நடந்தது. வெஸ்ட் பாகிஸ்தானிலும் போர் நடந்தது, பெங்காலிலும் போர் நடந்தது. நமது படைகள் வெஸ்ட் பாகிஸ்தான், இப்பொழுது இருக்கக்கூடிய பாகிஸ்தானிலே சிந்து வரை சென்று 5000 ஸ்கொயர் கிலோமீட்டர் நமது படை கைப்பற்றி விட்டது. சிந்த் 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 என்று சொல்வது அத்வானி, ஜேத்மாலினி போன்றவர்கள் எல்லாம் பிறந்த ஊர் சிந்த். அவர்களெல்லாம் அகதிகளாக இங்கே அனுப்பிவிட்டார்கள். சிந்து வரை 5000 ஸ்கொயர் கிலோமீட்டர் நமது படைகள் பாகிஸ்தானுக்குள்ள பூந்து நம்ம எடுத்துட்டோம். இங்கே ஈஸ்ட் பாகிஸ்தான்ல டாக்கா வரை சென்று 93,000 வீரர்கள், பாகிஸ்தான் வீரர்களை பிரிசனர்ஸ் ஆஃப் வார் என்று சொல்வார்கள், கைதிகளாக பிடித்து வைத்திருக்கின்றோம். இந்த நேரத்தில் வாஜ்பாய் சொல்கிறார், பாராளுமன்றத்தில் பேசுகிறார் இந்திரா காந்தியிடம், அம்மா நீங்கள் பிடித்து விட்டீர்கள், இனி இந்த 5000 சதுரடியை திருப்பி கொடுக்க வேண்டும் என்று ஒற்ற காலிலே United States President Nixon, Kissinger ரெண்டு பேரும் ப்ரெஷர் போடுறாங்க அந்த அம்மாவுக்கு. இன்னைக்கு இவங்கெல்லாம் சொல்றாங்களே, இன்னைக்கு நம்ம ஏன் வந்து நமது இந்த இந்திய அரசு யுக்ரைன் வாரில் வந்து ரஷ்யாவுக்கு எதிராக ஏன் செயல்பட மாட்டார் என்றால், அந்த காலகட்டத்திலே நமக்கு முன்னே நின்றார்கள் ரஷ்யர்கள். அவர்களை நம்ம நன்றி மறக்க முடியாது. ஆகையால் தான் இந்த அரசு அந்த நன்றி விசுவாசத்தோடு தைரியமாக யுக்ரைன் போரிலே போர் நிறுத்த வேண்டும், ஆனால் ரஷ்யாவுக்கு சாதகமாக இருக்கிறார் என்றால் அந்த காலகட்டத்திலே நமது மீது அவ்வளவு பிரஷர். ஏனென்றால் அந்த காலகட்டத்திலே யுஎஸ் அமெரிக்கா பாகிஸ்தானை சப்போர்ட் செய்தது, நமக்கு எதிராக இருந்தது. அவர்கள் என்ன செய்கிறார் என்றால், புட்டோவுடன் சிம்லா பேச்சுவார்த்தையிலே எப்படியாவதும் இந்திய இராணுவம் மீண்டும் வர வேண்டும், கைப்பற்றிய இடங்களை எல்லாம் திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையை விதிக்கிறார்கள். அப்பொழுது வாஜ்பாய் அவர்கள் சொல்கிறார், நம் இந்த கைப்பற்றிய இடத்தை எல்லாம் திருப்பி கொடுக்க வேண்டும் என்றால் காஷ்மீரை திருப்பி கொடுக்க சொல்லுங்கள், காஷ்மீரை திருப்பி கொடுக்க சொல்லுங்கள். அவர்கள் அன்னைக்கு 1947 உள்ளே பூந்து காஷ்மீரை பாதியா பிரித்து POK, Pakistan occupied Kashmir என்று இருக்கின்றதே, அதை நீங்கள் திருப்பி கொடுக்க சொல்லுங்கள், இந்த 5000 ஸ்கொயர் கிலோமீட்டர் நம்ம திருப்பி கொடுக்கலாம், இதுதான் நியாயம் என்று பாராளுமன்றத்திலே மிக மிக தெளிவாக பேசினார். போட் கிளப்பிலே ஒரு பெரிய, அது மட்டுமல்ல, நீங்கள் சரித்திரம் என்ன சொல்கிறது என்றால், வாஜ்பாய் தலைமையிலே ஒரு பாரதிய ஜனசங்க தலைவர் அனைவரும் சிந்துக்குள்ளே போய்விட்டார்கள். சிந்துக்குள்ளே போய் இந்த இடத்துல நான் உட்கார்ந்திருக்கோம், இந்த சிந்தை நீங்கள் கொடுக்கக்கூடாது என்று போராட்டம் செய்கிறார்கள். அப்படி இருந்தும் அந்த காலகட்டத்திலே நாம் பூட்டோ சிம்லாவில் பேசும் பொழுது என்ன ஒத்துக்கிட்டு வந்தோம்னா, சரி நாங்கள் பிடிச்சதெல்லாம் திருப்பி கொடுத்துட்றோம், காஷ்மீரை வந்து லைன் ஆஃப் கண்ட்ரோலை வந்து இன்டர்நேஷ்னல் பார்டராக வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு அதை கூட நம்ம திருப்பி கேட்காத வந்துட்டோம். அதனுடைய ஒரு ஹிஸ்டாரிக்கல் ராங்கை இன்னைக்கு வந்து 370 நம்ம எடுத்தது ஒரு பெரிய விஷயம். It's an historical wrong. அன்னைக்கு நம்ம வந்து வெற்றி பெற்றிருந்தோம். 5000 சதுரடி கிலோமீட்டர், அதாவது 5000 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் லார்ஜ் ஏரியா. அதை நாங்கள் வந்து திருப்பி கொடுக்க வேண்டும் என்றால் காஷ்மீரை கொடுங்கன்னு வாஜ்பாய் ரொம்ப பாராளுமன்றத்தில் பேசினார், போட் கிளப்பில் ஒரு அஜிடேஷன் நடந்தது, அதில் பேசினார், எல்லா இடங்களிலும் பேசினார். ஆனால் அதை யாரும் செவி கொடுத்து கேட்கவில்லை. அப்படியே நாம் நமது படைகளை எல்லாம் அப்படியே இங்கே கொண்டு வந்துட்டோம். அந்த பக்கம் டாக்காவிலிருந்து அப்படியே படைகளை இங்கே கொண்டு வந்தோம். காஷ்மீரை எந்த பிரச்சனையிலே இருந்தோமோ அதே பிரச்சனையிலே அப்படியே விட்டு விட்டு வந்து விட்டோம் பூட்டோவை நம்பி. ஆனால் அந்த பூட்டோவோ என்ன சொன்னார் என்றால், யுனைடெட் நேஷன்ஸிலே சென்று 1000 years of war with Indian dogs, இந்திய நாய்களுடன் 1000 ஆண்டுகள் நாங்கள் போரிடுவோம் என்று சொன்னான் அந்த பூட்டோ. அந்த பூட்டோவை இறுதியால் ஜியாவுலுக்கே அவரை தூக்கி தூக்கில் போட்டு விட்டார்கள். அது வேற ஒரு கதை. ஏன் என்பதை சொல்கின்றால், நீங்கள் எல்லாம் சரித்திரம் தெரிந்து கொள்ள வேண்டும். வாஜ்பாய் அவர்களுடைய சாதனைகளை எல்லாம் பட்டியல் எடுத்தார்கள். பல சாதனைகள். இது ஒரு சாதனை. நான் உங்களிடம் என்ன சொல்கிறேன் என்றால், இந்த சாதனையெல்லாம் தான் சேர்ந்து இன்று ஆர்டிகல் 370 இப்படித்தான் எடுக்க முடியும். இவர்கிட்டலாம் பேசியெல்லாம் ஒன்றும் நடக்காது. நமக்கு யுனைடெட் ஸ்டேட்ஸ் சப்போர்ட் வராது, யாருமே நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இவங்க அத்தனை பேர் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் 370 எடுத்தது தப்பு தான் சொல்லுவாங்க. Don't bother about it, don't care about it. இந்த காஷ்மீரை எடுத்து விடு. ஏனென்றால் இதற்காகத்தான் ஷியாம பிரசாத் முகர்ஜி தன் உயிரே விட்டார். அப்படிப்பட்ட இந்த ஒரு காஷ்மீரை இன்று நாம் எடுத்திருக்கின்றோம். உச்சநீதிமன்றமும் அதை அங்கீகரித்திருக்கின்றது. அது மட்டுமின்றி இந்த ராமர் கோயில் என்று கட்டக்கூடிய ஒரு விஷயம் 500 ஆண்டுகளாக போராடி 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 நாங்கள் எல்லாமே இதற்காக சிறை சென்று போராடி இன்று இந்த மாதிரி ஒரு ராமர் கோயில் வருகின்ற என்றால் உண்மையிலேயே எங்களுக்கு பெருமையாக இருக்கின்றது. ஏனென்றால் எங்களை போலவர்கள் எல்லாம் சாதாரண ஒரு அணிலை போல அந்த காலகட்டத்தில் நான் என்ன சொல்றேன், 1990 அந்த காலத்திலே பாரதிய ஜனதா கட்சி என்றாலே நம்மை அடிப்பார்கள். அந்த காலகட்டத்தில் இன்று நமது ஒரு இந்த அளவுக்கு நீங்கள் அரசியல் செய்கிறீர்கள், நல்லதுதான். அந்த காலகட்டத்திலேயே இந்த போராட்டத்துக்கு மத்தியிலே நாங்கள் எல்லாம் செய்து இன்று ஒரு ஆட்சி அமைத்து சட்ட ரீதியாக சட்டப்படியாக நாம் அதை வென்று இன்று ஒரு பெரிய ஒரு ராமர் கோயில் வரப்போகின்றது என்றால் இது வந்து ஒரு கலாச்சாரத்துக்கு உண்டான ஒரு பெரும் பெருமை இது. ஏனென்றால் இந்த ராமர் கோயில் என்பது பக்தி ஒன்று வேற, இந்தியர்கள் அனைவருமே அந்த இடத்தில் தான் ராமர் இருக்கிறார் என்று ஆழமாக நம்புகிறார்கள். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் வரக்கூடிய ஒரு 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 கோயில் அது. ஆகையால் இதை அனைத்துமே இந்த அரசு இன்று செய்திருக்கின்றது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு அனைத்து மிகவும் பெருமையாக இருக்கின்றது. இந்த விஷயங்களை எல்லாம், இந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் பொதுமக்களை எடுத்து சொல்ல வேண்டும். இது எந்த ஒரு சமுதாயத்திற்கும் எதிராக அல்ல. எப்பொழுதுமே வாஜ்பாய் அவர்கள் இந்த விஷயத்திலே, இந்த விவகாரத்திலே அவருடைய நிலைமை மிகவும் நடுநிலைமையாக இருந்திருக்கின்றது. He was a great statesman. He was a very great statesman. அவர் சொன்னார் பாருங்க, பிபி துரைசாமி ஐயா டிஸ்மிஸ் பண்ணணும்னு சொல்லும் போது கூட, no, I will not, as long as I am there, I will not sign the dismissal order. என் ஆட்சியே போனாலும் பரவாயில்லை, நான் டிஸ்மிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னார் பாருங்க. அந்த உயர்ந்த ஒரு கண்ணியம், அந்த உயர்ந்த ஒரு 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 அரசியலில் இருக்கக்கூடிய நாகரிகம் படைத்த தலைவர் அவர். அந்த தலைவர் அவர்களை நாங்கள் எல்லாம் இங்கே சென்னைக்கு அழைத்து வந்து ஐசிஎஃப்லே டாக்டர் அம்பேத்கருடைய சிலையை திறக்க வைத்தோம். அந்த நேரத்திலே தான் அவருடன் எனக்கு ரொம்ப மிகவும் தொடர்பு ஏற்பட்டது. இன்று நீங்கள் இப்பொழுது கூட ஐசிஎஃப்க்கு சென்றீர்களே ஆனால் அங்கே ஒரு டாக்டர் அம்பேத்கருடைய பிரம்மாண்டமான சிலை இருக்கின்றது. அதற்கு கீழே ஐசிஎஃப்ல, அதுக்கு கீழே அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் திறந்து வைத்தாக இருக்கும். இந்த சம்பவங்கள்லாம் 1984, 85 காலகட்டத்தில் நடந்தது. அவருடைய வீட்டிற்கெல்லாம் நான் சென்றிருக்கின்றேன். அவர் வீட்டு, அதாவது நமது கட்சி, இந்த கட்சியில் என்ன ஒரு பண்பு அந்த காலத்தில் என்றால், யார் வீட்டுக்கு சென்றாலும் தங்கலாம், இருக்கலாம். ஏனென்றால் தங்குவதற்கு, ஹோட்டலில் தங்குவதற்கெல்லாம் பணம் கிடையாது யாரிடமே. அப்போ அங்கேயே தங்கி விட்டுட்டு அங்கேயே வண்டி கொடுப்பார்கள், ஏதோ ஒன்று கொடுப்பார்கள். அப்படி இருந்த காலகட்டத்திலே வாஜ்பாய் அவர்கள் வீட்டிலே தங்கி இருக்கணும் பெருமை எனக்கு கிடைத்தது. அவர் கொடுத்த ஜூஸ் எல்லாம் எனக்கு கொடுப்பார். அந்த அளவுக்கு ஒரு குழந்தையை போல யார் வந்தாலும், நம்ம மட்டும் இல்லை, எந்த ஒரு கட்சிக்காரர் யார் வந்து இருந்தாலும் வருவாங்க, நம்மளை கூட்டிகிட்டு பாராளுமன்றத்தில் போய் கூட்டுப்பட்டு காட்டுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பரந்த மனது கொண்ட ஒரு தலைவர். அவருடைய பெயரிலே இந்த 99வது ஆண்டு அவருடைய பிறந்தநாள் விழாவிற்கு இது போன்ற ஒரு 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 விருது கொடுப்பு விருதை நீங்கள் தயார் செய்து இவர்களையெல்லாம் கண்மணி மணிமணியான இவர்களை அழைத்து இன்று இவர்களை கௌரவப்படுத்துகிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை கூறி இந்த வாய்ப்பை அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.